ஆடு மேய்ப்பவனும் ஓநாயும். ஒரு கிராமத்துக்கு பக்கத்தில் ஒரு பெரிய காடு இருந்துச்சு. அந்த காட்டில் இருந்து வந்த ஓநாய் அந்த கிராமத்தில் ஒரு ஆடு மேய்க்கிறவர் நிறைய ஆடுகளை மேய்க்கிறத பார்த்துச்சு. உடனே அந்த ஆட்டு மந்தைக்கு பக்கத்தில் போய் உட்காந்துக்குச்சு அந்த ஓநாய். அதை பார்த்த ஆடு மேய்க்கிறவர் ரொம்ப கவனமாயிட்டாரு. ஆனால் அந்த ஓநாய் அப்படி எதுவும் செய்யலை. தினமும் அந்த இடத்துக்கு வந்த ஓநாய் அந்த ஆடுகள் கூடவும் ஆடு மேய்க்கிறவர் கூடவும் நட்பாக மாறிடுச்சு. காட்டு விலங்கா இருந்தாலும் தனக்கு உதவி செய்கிறதால அந்த ஓநாயை தன் கூட சேர்த்துக்கிட்டாரு அந்த ஆடு மேய்க்கிறவர். ஒரு நாள் வேலை விஷயமா பக்கத்து கிராமத்துக்கு போன ஆடு மேய்க்கிறவர் அந்த ஓநாயை ஆடுகளுக்கு பாதுகாப்பாக விட்டுட்டு போனார். திரும்பி வந்து பார்த்தா எல்லா ஆடுகளையும் பிடிச்சு தின்னுட்டு காட்டுக்குள்ளே ஓடி போயிடுச்சு அந்த ஓநாய். என்னதான் நல்லா நடந்துக்கிட்டாலும் ஒரு காட்டு விலங்க நம்புவது தன்னோட முட்டாள்தனம்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டார் அந்த ஆடு மேய்க்கிறவர்.